பார்த்தீங்கன்னா.
Hi, welcome to Sureshkeerthi channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதா ப்ளவுஸ் நம்ம வெட்டுறதை பார்த்தோம். இன்றைக்கி சாதா ப்ளவுஸு லைனிங்கில் எப்படி வச்சு வெட்டணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சுரேஷ் கீர்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எப்படி வீடியோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் முக்கியமாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இது வந்துட்டு லைனிங் ப்ளவுஸு. நம்ம இப்போது இதை எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். லைனிங்கை முதல்ல நம்ம கட் பண்ணிக்கணும். எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கரை பாகத்தை நம்ம மடித்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கையை வந்து வெட்டி எடுத்துக்கலாம். கரை பாகத்தை நம்ம நாலாக மடிச்சுக்க போகிறோம். மடிச்சுட்டு கரை பாகத்தை நாலாக மடிச்சுட்டு மடிப்பு பகுதி நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரியும் ஓப்பன் பக்கம் வந்து ஆப்போசிட் பக்கம் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கணும். நம்ம ப்ளவுஸ் பிட்டை கரை பகுதியை நாலாக மடித்து நம்ம போட்டுட்டு மடிப்பு பகுதி நம்மளை பார்க்குற மாதிரியும் நம்மக்கிட்ட நம்ம பக்கம் இருக்கிற மாதிரியும் ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் நம்ம போட்டுக்கணும். இப்படி போட்டால் தான் கை நமக்கு சேஃப் கிடைக்கும். இல்லை நம்ம மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா கை பீஸ் 2 பீஸாக வராது, 4 பீஸாக வந்துடும். அதுக்காக தான் நம்ம இப்படி போட்டுக்கிறது. இப்போ நம்ம ப்ளவுஸில் இருக்கிற அளவை நம்ம குறிச்சிக்கலாம். ப்ளவுஸோட அளவு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.1 இருக்குது, 6.1 அப்படி இருக்குது. நம்ம இப்போ எவ்வளோ வந்து எக்ஸ்ட்ரா பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கைக்கு வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வைப்போம். லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இதுவே நம்ம வந்து லைனிங் இல்லாமல் நம்ம தைக்கிறோம் அப்படின்னா 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கணும். அதனால் இப்போது நமக்கு 6.1 இருக்குது. நம்ம என்ன வைக்கணும்னா 7.1 இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். லைனிங் ப்ளவுஸில் கையோட ரெடி அளவை விட 1 இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரை இன்ச் வந்து கீழே மடிக்கிறதுக்கும் அரை இன்ச் வந்து மேலே பிடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வச்சுக்கிறோம். இப்போ நம்ம கரெக்டாக 7.1ல் வந்து 3 இன்ச்சை வந்து 3 கம்மி பண்ணிக்க போகிறோம். நம்ம கம்மி பண்ணிவிட்டு கீழே வந்து அரை இன்ச்சை மடித்து அடிக்கிறதுக்காக நம்ம குறிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து டிராயிங் வரைஞ்சிக்கலாம். கையை எப்படி வரையணும்னு வரைஞ்சிக்கலாம்.
நம்ம வரைஞ்சிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து 1.5 இன்ச்சு நம்ம விட்டுறணும். இந்த ஆண்டை 1 இன்ச்சு நம்ம விட்டுறணும். விட்டுட்டு இந்த பக்கம் வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி வச்சுருக்கோம். முதல்ல கை பீஸை கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நான் மார்க் பண்ணி காட்டுறேன். கையை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கைக்கு எப்படி வந்து குடையிறதுக்கு மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து கையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். 1.5 இன்ச் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். 1 இன்ச் வந்து இந்த அண்டை எண்டில், 1.5 இன்ச் வந்து மடிப்பு பகுதியில் நம்ம பக்கம் இருக்கிற பகுதியில் மார்க் பண்ணிக்கணும். ஆப்போசிட் பக்கம் ஓப்பன் சைடு வந்து 1 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். நடுப்புற வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து கை வந்து குடையிற பகுதி இந்த பகுதி, அதுக்காக தான் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த 2 பீஸை மட்டும் எடுத்து நம்ம குடஞ்சிடணும். இந்த குழிவு வந்து முன்னாடி நமக்கு கிடைக்கணும், அதனால தான் 2 பீஸை குடையிறோம். அவ்வளோதான். இதுதான் குடையிற பீஸ். இந்த மாரி தான் நமக்கு பீஸ் கிடைக்கும். கையை நம்ம வந்து அழகாக வெட்டி நம்ம எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் என்ன வெட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் சைடு முதுகு எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பின்பக்கம் முன்பக்கமும் பீஸு நாலாக போட்டே நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சாதா கட்டிங் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இப்போ லைனிங் மட்டும்தானே நம்ம வச்சு வெட்ட போகிறோம், அதுக்காக தான். இப்போ நம்ம மார்பு சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் துணியை நம்ம வந்து நாலாக மடிச்சுக்கலாம். மார்பு சுற்றளவு கரெக்டாக இந்த எஜ்ஜிலிருந்து கொக்கி ஓப்பன், கொக்கி பட்டி ஃபஸ்ட்டு எது மார்க் பண்ணாலும் நம்ம வந்து கொக்கி பக்கத்துலேருந்து தான் நம்ம மார்க் பண்ணிக்கணும். அதனால் கொக்கி பக்கத்தில் லாஸ்ட்டு தையல் இந்த எண்டுலேருந்து இந்த கொக்கியோட எண்டு வரைக்கும் நம்ம அளவு எடுத்துக்க போகிறோம். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸை வந்து நல்லா நீண்டு கொடுக்கும், ரொம்ப நம்ம இழுக்கக்கூடாது. இந்த ப்ளவுஸை லைட்டாக கொஞ்சம் லைட்டாக மட்டும் இது பண்ணிக்கணும். 9.75 இருக்குது, நம்ம 10.75 வச்சுக்கலாம். இங்கே துணி வந்து கொஞ்சமாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து 11 கூட வச்சுக்கலாம். 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ தான் தைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறவங்க வந்து 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு தைக்க ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறவங்க 1.5 வச்சுக்கோங்க. நீங்கள் ரெகுலராக தைச்சிட்ருக்கீங்க அப்படின்னா 1 இன்ச்சே போதுமானது தான். இதில் துணி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் வந்து 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு ரெடி அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.75 இருக்குது. நான் வந்து 10.75 வைக்கணும். 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறதுனால 11 வச்சுக்க போகிறேன். கரெக்டாக 11.
எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு நம்ம இதை வந்து கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம 4 பீஸாக போடுறோம் அப்படிங்கிறப்ப இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நான் கட் பண்ணி எடுத்துட்டு துணியை நாலாக மடிச்சுக்க போகிறேன். நாலாக மடிச்சிட்டோம். நாலாக மடிச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு எவ்வளோ முதுகோட உயரம் இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நாலாக மடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு அளவெடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு எவ்வளோ இறக்கம் உயரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதுகு உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அளவு எடுத்துக்கலாம். எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 14.5 இருக்குது. நம்ம வந்து 1 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா வைக்க போகிறோம். ஏன்னா மேலே அரை இன்ச்சு வந்து இங்கே வந்து பட்டையாக மடிக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க எப்பயும் போல் 2 இன்ச்சு விட்டுட்டாங்க அப்படின்னா அரை இன்ச்சு மேலே பிடிக்கிறதுக்கும் 1.5 இன்ச்சு கீழே மடிக்கிறதுக்கும் வச்சுப்பாங்க. நான் வந்து எப்பயுமே 1 இன்ச் தான் விட்டுப்பேன். கேட்குறவங்களுக்கு மட்டும் பட்டையாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் அந்த மாதிரி 1.5 இன்ச்சு விட்டு கீழே மடிச்சுப்பேன். அதனால லைனிங் ப்ளவுஸில் நான் சாதா ப்ளவுஸ்க்காக இருந்தாலும் கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுப்பேன். அரை இன்ச்சு ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கும் அரை இன்ச்சு கீழே வந்து கழுத்து அடிக்கும் போதே இதை நான் திருப்பிக்குவேன். நான் அதை தைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். 14.5 இருந்துச்சுங்களா, 15.5 15.5 எடுத்துட்டோம். 15.5 எடுத்துட்டு கரெக்டாக நம்ம துணியை வந்து நம்ம அளவு போட்டதோட நம்ம கரெக்டாக மடித்து நாலாக போட்டுக்க போகிறோம். பார்த்துக்கோங்க. பேக் சைடு மார்க் பண்ணதுக்கப்புறம் தான் இது எல்லாத்தையும் நம்ம செய்யணும். ப்ளவுஸை மடித்து நாலாக நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம கழுத்தகலம் ஆம்கோல் எப்பயும் போல் நார்மலாக நம்ம குறிச்சிக்கலாம். கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ளவுஸில் பார்க்கலாம். கரெக்டாக ப்ளவுஸை இழுக்காமல் கரெக்டாக அதோட வாட்டத்துக்கே விட்டுட்டு நம்ம எப்பயுமே நம்ம அளவெடுக்க கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டா தான் கழுத்தோட அகலத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம அகலமாக வச்சு கொடுக்கலாம். இது வந்து ப்ளவுஸோட ரெடி அளவு. நான் கொஞ்சம் தள்ளி உள்ளார வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். 1/4 இன்ச்சு உள்ள தள்ளி நான் மார்க் பண்ணியிருக்கேன். எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 2.5 இருந்துச்சு, 2.25 இருக்குது. இப்போது கழுத்தோட அகலம் வந்து 2.25 இருக்குது, போதுமானதுதான். இவங்க வந்து எனக்கு கொஞ்சம் அகலம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால நான் ரெடி அளவே வந்துட்டு 2.5 வச்சுக்கிறேன்.
அகலம் இல்லை, எனக்கு அகலம் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால நான் எப்பயும் போல் 2.5 வச்சுக்கிறேன். ஷோல்டர் வந்துட்டு நார்மலாகவே எல்லாத்துக்கும் நம்ம 3 வைக்கலாம். 2.5ங்கிற இதுக்கு நம்ம 3 வைக்கலாம். இந்த அண்டை ஒரு 1/4 இன்ச்சு, இந்த அண்டை ஒரு 1/4 இன்ச்சு போனாலும் நமக்கு வந்து 2.5 இந்த மாதிரி 2.25 இந்த மாதிரி கிடைக்கும். இங்கே பாருங்கள், இவங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம வந்து ஷோல்டர் 3 வச்சுக்கலாம். இப்போ இதில் 2.25 கிடச்சிருக்கு. கை பிடிக்கிறது, கழுத்து திருப்புறது இதெல்லாம் போக நமக்கு 2.25 கண்டிப்பாக கிடைக்கும். அதனால ஷோல்டரை நம்ம 3 வச்சுக்கலாம். இதோட மார்க்கிங் பாயிண்ட் வந்து 5.5. நம்மளோட கழுத்தகலம் ஷோல்டரும் ரெண்டையும் சேர்த்து நமக்கு வந்து 5.5 வரணும். நம்ம கழுத்தகலம் 2.5 வச்சுட்டு இதில் 3 வச்சாலும் சரி, இந்த பாயிண்ட் வந்து மொத்தமாக 5.5 இருக்கணும். இப்போ நம்ம ஷோல்டரு 3 வச்சுட்டோம், மீதி இருக்கிறது 2.5 வந்து கழுத்துக்கு வைக்க போகிறோம். இந்த ஷோல்டரையும் ஆம்கோலும் நமக்கு 5.5 வரணும். அந்த மாதிரி நமக்கு கனெக்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து ஈஸியாக நம்ம ஆம்கோல் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். கீழே வந்து நம்ம அரை இன்ச்சை நம்ம மடிச்சடிக்கிறதுக்காக விட்டுற போகிறோம். விட்டுட்டு உங்கள் அளவு ப்ளவுஸை கொண்டு போயிட்டு கரெக்டாக நீங்கள் அந்த நம்ம மார்க் பண்ண இதில் நம்ம மேலே மடித்து அடிக்கிறதுக்கு மேலே நம்ம வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிடணும், கரெக்டாக ஆம்கோல் அந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம குறிச்சிடணும். குறிச்சிட்டு அதை விட மேலே வந்து அரை இன்ச்சுக்கு தள்ளி நம்ம மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம வெட்டிட்டு தையல் அடிக்கும் போது இந்த இடத்துக்கு வந்துடும். அதனால தான் நான் சொல்கிறேன். கரெக்டாக 6 வருது. 6 இருந்துச்சு, நம்ம அரை இன்ச்சு மேலே இது பண்ணிட்டு நம்ம வைக்கிறதுனால 6 கிடச்சிருக்கு. ஓகே தான். கரெக்டாக டவுட்டுன்னா கூட மறுபடியும் நம்ம பார்த்துக்கலாம், தப்பு கிடையாது. அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ப்ளவுஸை வந்து நம்ம மேலே வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்துட்டு அந்த இதில் மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம மேலே அரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணணும். நம்ம எடுத்த அளவு ரைட்டு. இப்போ வந்து முன்கழுத்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதையே நான் காமிக்கிறேன். கரெக்டாக ப்ளவுஸோட வளைவுக்கு நம்ம விட்டுறணும். விட்டுட்டு டேப் வச்சுக்கோங்க. டேப் வச்சுட்டு உங்களுக்கு நீங்கள் நம்ம குறிக்கிறோம் இல்லைங்களா ஸ்கேலு, அந்த ஸ்கேலையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஷோல்டர்கிட்ட கரெக்டாக நீங்கள் வச்சு பழகணும். வச்சுட்டு உங்களோட ஸ்கேலை கரெக்டாக வளைவை வந்து கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் அந்த ஸ்கேலை கரெக்டாக அந்த எட்ஜில் அந்த கழுத்தோட லாஸ்ட்டு முனையில் வச்சு பார்த்துட்டு அந்த ஸ்கேலை கரெக்டாக இது பண்ணிங்கன்னா நம்மளோட கழுத்தோட இறக்கம், முன் கழுத்து இறக்கம் எவ்வளோன்னு நமக்கு தெரிஞ்சிரும். கரெக்டாக இங்கே பாருங்கள், 6.25 இருக்குது. நமக்கு வந்து 6.25 கிடச்சிருக்கு. இது ஒரு வேளை தப்பு, நம்ம அளவு எடுத்த கழுத்தோட இறக்கம் வந்து தப்புனாலும் நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். 2.5 பாக்ஸ் போட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இந்த ஆண்டை நம்ம ஆம்கோல் பகுதியையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு எப்படி படம் போட போகிறோம் அப்படின்னா, மொத்தமாக இது 6 இருக்குது இல்லைங்களா? ஆம்கோல் அளவு 6. ஆம்கோலில் பாதியை தான் நம்ம வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்கு 1 இன்ச்சு வச்சு ஆம்கோலோட வளைவு வரைகிறதுக்காக நம்ம போட போகிறோம். இந்த ஆண்டை 3 இன்ச்சு, இந்த ஆண்டை 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நடுவில் வந்து 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி வெட்டிக்கலாம். இந்த வளைவு தான் நமக்கு வந்து முக்கியமான வளைவு. இதில் தான் நமக்கோட கை வந்து சுருக்கம் வர்றது வராது எல்லாமே இதில் தான் இருக்குது நமக்கு. அதே மாதிரி இங்கேயும் அழகாக நம்ம வந்து கேவ் கொடுத்துக்கலாம். ஆம்கோல் ஸ்கேல் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் அதில் படம் போட்டுக்கோங்க. ஆனால் கற்றுக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஆம்கோல் ஸ்கேலில் நீங்கள் பழகாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் நடுப்புற நீங்கள் வந்து அந்த ஸ்கேல் இல்லை அப்படின்னாலும் உங்களை அந்த ஸ்கேல் தான் தேட சொல்லும் அந்த படம் வரைகிறதுக்காக. நீங்கள் ஃபஸ்ட்டு ஆம்கோல் ஸ்கேல் இல்லாமல் கற்றுக்கிட்டிங்கன்னா கூட அதோட உதவி நமக்கு தேவைப்படாது. அதனால தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து மார்பு முன்தட்டு நம்ம எடுக்க போகிறோம். எவ்வளோ எடுக்க போகிறோம், எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து சாதா கட்டிங், அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து எடுக்கணும். அளவு எவ்வளோ இருக்குது என்னங்கிறத கரெக்டாக வந்துட்டு எவ்வளோ வருது அப்படின்னா 11 வருது. 11 இன்ச் இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து 1 இன்ச்சு விட்டுக்கு போகிறோம். இது வந்து எப்பயும் போல தான் நம்ம விட்டுக்கு போகிறோம். 11 இருக்குது ரெடி அளவு. ப்ளஸ் நம்ம வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 12 எடுக்க போகிறோம். 11 + 1 = 12, 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்க போகிறோம். இந்த பக்கம் வந்து நம்ம 1 இன்ச்சு கம்மி பண்ண போகிறோம். 12லேருந்து 1 இன்ச்சை வந்து நம்ம மைனஸ் தான் பண்ண போகிறோம். 11 12 இருக்கு இல்லைங்களா? 12லேருந்து 1 போச்சுன்னா 11. இந்த ஆண்டை வந்து 1/2 இன்ச்சு தான் நமக்கு வந்து மைனஸ் பண்ண போகிறோம். அப்போ இந்த பக்கம் வந்துட்டு எவ்வளோ வரும்? 12 இருந்துச்சுங்களா? 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி 11.5 வரும். இப்போ நம்ம எடுத்த அளவு ரைட்டா அப்படின்னு பார்க்கலாங்களா, சரியா அப்படின்னு. இங்கே பாருங்க, இது வந்து கொக்கிப்பட்டி. கொக்கிப்பட்டியில் இந்த பட்டியை தொடாமல் முன்தட்டை மட்டும் நம்ம வந்து மார்க் நம்ம அளவு எடுத்துக்கணும். எவ்வளோ இருக்குது கரெக்டாக நல்லா இழுத்து வச்சு தான் பார்க்கணும். அது அந்த அளவை 3.25 வருது இல்லைங்களா? சாரி 3.5 வருது. நமக்கு 4.5 வந்தாலும் ஓகே, 4.75 இந்த மாதிரி வந்தாலும் ஓகே தான். பார்க்கலாம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு 4.75 வருது. இங்கே நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சு இல்லை 1/4 இன்ச்சு பிடிச்சிருவோம். இங்கேயும் அதேமாரி பிடிச்சிருவோம். நடுவில் நமக்கு டாட் பிடிக்கணும். அப்படிங்கிறப்ப இந்த அளவு நமக்கு கரெக்டாகவே இருக்கும்.
இது வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணுறது ரொம்பவே சுலபமான முறைன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எங்கள் அத்தை அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் எதையுமே பார்க்க மாட்டேன். இந்த அளவை நான் பார்த்தேன் அப்படின்னா, சப்போஸ் இந்த அளவில் எனக்கு எக்ஸ்ட்ரா இதுவே எனக்கு வந்து ஒரு 5 இன்ச்சு வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கழுத்தில் தப்பு பண்ணியிருக்கிறதா தான் அர்த்தம். நான் மறுபடியும் வந்து கழுத்தை நான் அளந்து எடுத்துப்பேன். இந்த அளவு பார்க்கறதுனால எனக்கு உண்மையாலுமே ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி யாரும் வெட்டி நான் இன்ன வரைக்கும் பார்க்கல. இங்கே வந்து நம்ம முன்தட்டு அளவை விட ஒரு ரெடி அளவை விட எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு நம்ம வச்சுக்குவோம். அந்த அளவுலேருந்து 1 இன்ச்சு நம்ம இதில் மைனஸ் பண்ணிப்போம். அதுலேருந்து இந்த பக்கம் வந்து அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிப்போம். இது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் வெட்டி ட்ரை பண்ணுங்கள். முன்தட்டு இறக்கம் வந்து கம்மியாகாமல் உங்களுக்கு வந்து ஃபிட்டாக சூப்பராக அமையும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம இதை டிராயிங் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம வந்து கீழே வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு மடித்து அடிக்கிறதுக்கு விட்டுட்டு கழுத்து பின் கழுத்து இறக்கத்தை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். முன்னாடி பீஸ் நம்ம வெட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு பின்னாடி கழுத்து வரைஞ்சி வெட்டிக்கலாம். இப்போ நம்ம பட்டி பீஸ் வந்து இதுலேயே நமக்கு கிடச்சிரும். நம்ம வந்து தனியாக வெட்டணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த சாதா ப்ளவுஸில் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் தான் நம்ம வந்து பட்டி வந்து தனியாக வெட்டணும். இங்கே பாருங்கள், பட்டி வந்து கிடச்சிருச்சு. நம்ம பட்டி இது கீழே மடிச்சுட்டு மேலே நம்ம பிடிச்சோம்னா அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸ் வந்துட்டு தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் நவுத்தி நவுத்தி வெட்டாதீங்க. எனக்கு வந்து வரும் அப்படிங்கிறதுனால நான் வெட்டுறேன். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. நடுப்புற பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் வெட்டுங்க. ப்ளவுஸோட நடுப்புற கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வளைவுக்கெல்லாம் கத்திரிக்கோலை வந்துட்டு நீங்கள் டக்குன்னு வெளியே எடுத்துகிட்டு வராமல் அப்படியே வளைச்சி கொண்டு போயிடுங்க. எனக்கு வந்து துணி 4 துணியுமே நான் விலகலை, அதனால கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்படி தயவு செஞ்சு கட் பண்ணிடாதீங்க. ஆம்கோல் இது பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம கழுத்து தான். கழுத்து வெட்டும் போது கத்திரிக்கோலை கையை விட்டு எடுக்காம திருப்பி கொண்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்துட்டு டாட்டு வந்து அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிடுங்க. டாட் வந்துட்டு இந்த நூல் பக்கம் இந்த பிசரை வந்து விட்டுடுங்க. விட்டுட்டு நீங்கள் இதுலேருந்து இந்த டாட்டு அளந்துக்கோங்க. எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. 3 வருது. 3லாம் இவங்களுக்கு வைக்கணுங்கிற இது கிடையாது. நம்ம வந்துட்டு கரெக்டாக 3 வச்சுக்கலாம். அதுவே இவங்களுக்கு போதுமானது தான்.
3.5 வச்சுட்டு 3.5 இந்தாண்ட வந்து 2.5 வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும் நமக்கு கப் சேஃப் வந்துட்டு. கொஞ்சம் துணி அதிகமாக பிடிக்கிறோம் அப்படிங்கிறப்ப கப்பு வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. வெட்டிட்டோங்களா? அடுத்து வந்துட்டு பின்னாடி படம் வரைஞ்சி நம்ம பேக் சைடில் நெக்கு வரைஞ்சி வெட்டிக்கலாம். இது வந்து ரெடி அளவு. இதை விட ஒரு 1/4 இன்ச்சு மேலே வச்சுட்டு நம்ம படம் வரைஞ்சோம் அப்படின்னா தான் நம்ம அடித்து திருப்புறப்ப கரெக்டாக அதுக்கு வரும். ரெடி அளவு நமக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? இதில் கரெக்டாக பாக்ஸ் வரைஞ்சிட்டு நம்ம எப்பயும் போல் படம் வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு கட் பண்ணி வெளியே எடுக்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து கழுத்தை எப்பயும் போல் திருப்புறது, இன்னொன்று வந்து கொடுக்காமலே திருப்பலாம். நான் கொடுக்காம திருப்புறது தான் இப்போ நான் வந்து தைக்க போகிறேன். இவ்வளோதான். நம்ம வந்து கிராஸ் கட்டிங், இது சாரி சாதா ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸுக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இது ப்ளவுஸு, இது கை பீஸு, இவங்க தான் பட்டி. வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஓப்பன் பீஸு, கொக்கி பீஸும் நூல் பீஸும் நம்ம வந்து கட் பண்ணணும். இதில் வந்து கொஞ்சம் துணி பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து துணி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு நான் அடுப்பு சமைக்க போறேன். இன்னைக்கு நான் தட்டு சமைக்க போறேன்.
ஓகேங்களா? இது இவ்வளோ ஹைட்டு வராது, வச்சு பார்த்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் தட்டு சமைக்க போறேன். நிறைய போறோம்.
ஓகே, வேலை முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம எப்படி வந்து பீஸில் போட்டு நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரு நிமிஷம். இதுதான் நமக்கு கொடுத்த அந்த ப்ளவுஸ் பிட்டு. இந்த பிட்டு தான் நம்ம இதில் தான் இப்போ வந்துட்டு ப்ளவுஸை கட் பண்ண போகிறோம். இந்த கரை வந்து ரெண்டு பக்கமும் கைக்கு வருமானா கிடையாது. ஏன்னா இதில் கொஞ்சமாக தான் இருக்குது, இந்த பக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அது வந்து வராது. எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற லைனிங் பீஸை ப்ளவுஸ் பீஸ் மேலே வந்து நம்ம போடணும். கவனமாக இருக்கணும். மடிப்பு பகுதி பக்கம் நம்ம கழுத்து பகுதியை போடணும். அப்படின்னா தான் நம்ம வந்து வெட்டும் போது கழுத்து உள்பக்கமாக நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா பீஸு ரெண்டு ரெண்டாக போயிடும், நமக்கு கரெக்டாக கிடைக்காது. அதனால தான் கொஞ்சம் துணி விட்டே போடுங்க, தப்பு கிடையாது. நம்ம வந்து அடிக்கிறப்ப நம்ம அதை கட் பண்ணி கூட விட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கிற துணினா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் துணி விட்டாகணும், வேறு வழியே நமக்கு கிடையாது. இதுதான் பேக் ப்ளவுஸ் பீஸு. இதை நம்ம லைனிங்கு மேலே வந்து ப்ளவுஸோட நம்ம வந்து போட்டுட்டோம். ரெண்டாவது வந்துட்டு கை பீஸுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்க.
இந்த பக்கம் கை பீஸு, இதுலேயே பட்டி வெட்டிக்கலாம். நம்ம இப்படி கூட வெட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டு பீஸ் வருதுங்கிற பட்சத்தில் நம்ம இப்படி கூட வெட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம லைனிங் பீஸை வந்து மெயின் கிளாத்தில் நம்ம போட்டாச்சு. எப்படி வந்து வெட்டி எடுக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் பீஸை விட்டுட்டே நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அடிச்சுட்டு நம்ம வந்து அந்த பீஸை கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கிற துணிலாம் ரொம்பவே அடிக்க சிரமமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம வெட்டி எடுத்துட்டோம். இப்படி தான் வெட்டணும். இப்போ பாருங்கள், எடுத்துட்டோம். இப்போ நம்ம அடிக்கும் போது நம்ம அதை சரி பண்ணி அடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு உடம்பு வந்து கட் பண்ணிடலாம். வெட்டுறதுக்கு வாட்டம் வரல, நீங்கள் கரெக்டாக வெட்டிக்கோங்க. அவ்வளோதான். ஏன்னா அந்த பீஸ் எல்லாம் வேஸ்ட்டு பீசஸ் தான். வெட்டிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம இதையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டரோட ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு பீஸை மேலே வச்சுட்டு பின் பீஸும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தும் பத்தாமல் இருந்துட போகுது. இப்போ நம்ம நடுவில் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப துணி ஒரு மாதிரி இருக்கிறதுனால கட் பண்ண வரல. பீஸ் முடிச்சிட்டோம், முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து கை பீஸு, கை பீஸை வெட்டி எடுத்துக்கலாம். மெல்லுது, ரொம்பவே கத்திரிக்கோல் மெல்லுது, வெட்டவே முடியல என்னால். அவ்வளோதான். இந்த பீஸ் தேவையில்லை, விட்டு வைக்கவும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் இந்த ப்ளவுஸில். இது ஓப்பன் பீஸு.
இது மாதிரி ஒரு முறை லைனிங் ப்ளவுஸ் போட்டு வெட்டி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கஷ்டப்படணும் சிரமப்படணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு தைச்சிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா sureshkeerthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் ப்ளவுஸ் கட்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. எனக்கு வந்து 3000 சப்ஸ்கிரைபர் நான் வந்து ரீச் பண்ண போகிறேன். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா sureshkeerthi சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.